ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு நல்லா இல்லை. இதுக்கு காரணம் அப்புறமே சொல்றேன். இன்று பிறந்த நாள், திருமண நாளுக்கான அனைவருக்கும் எனது பெஸ்ட் விஷஸ், மனமார வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன மேக்கப்லாம் போட்டு நல்லா தானே இருக்கு அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். நான் ஏன் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என் கையை பாருங்க, ரெண்டு கையும் எப்படி இட்லி குப்புற மாரி வீங்கி போய் கிடக்குன்னு தெரியுதுங்களா? நல்லா வீங்கி இருக்கிறது. இதுக்கு காரணம் ஏன் கை வீங்கிருச்சு? ஏதாவது பூச்சி பட்டை கடிச்சிருச்சா, இல்ல கையில ஏதாவது அடிபட்டுருச்சா அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. இது காரணம் நான் ஏன் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், நேற்று காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் நல்லா தான் இருந்தேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நைட்டு எங்க அத்தா வந்து ஜூஸ் குடிச்சிட்டு வந்தார். ஆம்பளைங்க எல்லாமே ஜூஸ் குடிச்சா அவங்க வாய் சும்மா இருக்காதுல்ல, எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? அதே மாதிரிதான் எங்க வீட்லயும் நடந்துச்சு. நான் வந்து அதுக்கு பதில் எதுவும் பேசல. கோபத்தை என்னவா பண்றதுன்னு நான் பெட்ல போய் படுத்துட்டேன். பெட்ல போய் நம்ம வீட்டு ஆம்பளைங்க ஜூஸ் குடிச்சிட்டு வந்தா நம்ம வாயை திறக்க கூடாது. அப்படி நம்ம திறந்தோம்னா அப்பதான் அவங்களுக்கு வந்து சூடு ஏறி சத்தம் அதிகமா வரும், சண்டை ஓவரா ஆகும். நான் நைட்டு வாயை திறக்கல. சரியான கோவம் வந்துச்சு. நான் போய் நேரா கதவை சாத்திட்டு பெட்ல போய் படுத்துட்டேன். எங்க அத்தா கொஞ்சம் ஜூஸ் கொஞ்சம் தெளிஞ்சானா பெட்ல படுத்ததை பார்த்துட்டு, ஐயோ பெட்ல படுத்திருக்காலே அங்க படுக்கக்கூடாதுன்னு பாயில வந்து படுப்பேன்னு சொன்னாரு. நான் கேட்கல, நான் இங்கதான் படுப்பேன் அப்படின்னு படுத்திருந்தேன். அதுக்கு மல்லு கட்டி கைய போச்சா மல்லு கட்டி இழுத்துட்டு வந்து பாயில படுக்க போட்டாரு. ஏன் அப்படி மல்லு கட்டி என்னை பெட்ல படுக்க விடலான்னா, எனக்கு பைல்ஸ் வந்து 2 மாசம்தான் ஆச்சு, இப்பதான் சரியா இருக்கு உடம்பு. திரும்பவும் பெட்ல படுத்தி ஹீட்டு ஏறி மறுபடியும் பைல்ஸ் வந்து, ஏன் அவருக்கு பயம்னா பைல்ஸ் வந்தது எனக்கு தான், பாவம் அவருக்கு தான் ரொம்ப பாடா படுத்தி எடுத்துட்டேன். திரும்பவும் ஏதாவது மறு உடம்பு வீக் ஆயிடுச்சுன்னா பாடா படுத்திடுவேன்னு ஒரு நல்ல எண்ணத்துலதான் அவரு என் கையை மல்லு கட்டி இழுத்து வந்து படுக்க போட்டாரு. அந்த கையை டைட்டா பண்ணதுலதான் கை ரெண்டு வீங்கிருச்சு. அடிக்கல கொள்ளல எதுவும் பண்ணல, கையை இப்படி மல்டி டைட் பண்ணி இழுத்தாரா, நான் கட்டில டைட்டா புடிச்சுக்கிட்டேன். வரக்கூடாது அம்மா, அவங்க பண்றது வந்து ரைட்டா, நம்ம கோவத்தை காட்டணும்ல, அதனால நான் பெட்ல தான் படுப்பேன், எது வந்தாலும் எனக்கு தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு நான் பெட்லயே வரல, இறங்கவே இல்லை. மல்லு கட்டி என் பையனுக்கு ரெண்டு பேரும் காலை பிடிச்சிட்டாங்க. எங்க அத்தை ரெண்டு கையை மல்லு கட்டி இழுத்தாரா, இழுத்ததோட வேணாத்தான் கையை ரெண்டு இட்லி கொப்பரை மாரி வீங்கி கிடக்கு. எங்க அத்தான் கையை ஓவரா பிடிச்சாரா, நான் கோவத்துல கையை எடுத்து எடுத்து விட்டேன். டைட் பண்ணி பிடிக்கவும் தான் என் கை வந்து புசு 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 புசுன்னு வீங்கிடுச்சு. ஒரே அரிக்குது டைட். அது எனக்கு நார்மலாகவே என் கையை வந்து டைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டு விட்டாவே கை அந்த இடத்துல வீங்கிரும் பொச பொச பொசன்னு. அதனால தான் இப்போ இட்லி குண்டா மாதிரி வீங்கி போய் கிடக்கு. பூச்சியும் கடிக்கல, ஒன்றும் கடிக்கல, அடிக்கவும் முடியல, டைட்டாக பிடிச்சி இழுத்துட்டாரு. இந்த வீக்கம் வடிய ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் ஆனாதான் இந்த வீக்கம் வடியும். ஆனா பச பச பசன்னு அரிக்குதுங்க. ஏன்னா கம்பளி பூச்சி ஏறினா அரிக்கிற மாரி அரிச்சுக்கிட்டே இருக்கு. இது எதனால இப்படி எனக்கு வீங்குதுன்னு தெரியல. இதே போலதாங்க நான் வேலைக்கு போன முதல் நாளும் கை ரெண்டு கை இப்படிதான் புசு புசு புசுன்னு வீங்கிருந்துச்சு. அங்க வந்து என் கையை வந்து அழுத்தி அங்க பாத்திரம் தேய்ச்சதுனால என் கை வீங்கிச்சு. இங்க எங்க அத்தான் நைட்டு கையை டைட்டா புடிச்சதுனால கை வீங்கிச்சு. ஏன்னா டைட்டா கையை பிடிச்சா கூட வீங்கிருமான்னு கூட நீங்க நினைப்பீங்க. எனக்கு என் கையை வந்து சின்ன கையா தாங்க இருக்கும். அது டைட்டா ஆம்பளைங்க கையை ஹார்டா இருக்கும். புடிச்ச அழுத்தி புடிச்சாவே எனக்கு வந்து வீங்கிக்கும். அது என்னன்னே தெரியல, எனக்கு மட்டும்தான் அப்படி ஆண்டவன் விதிச்சிருக்கான். இந்த அத்தான் அடிக்காமலே என் கையை பார்த்தீங்களா எப்படி இட்லி குண்டா மாதிரி வீங்கி கிடக்குன்னு நல்லாவே தெரிஞ்சு பாருங்க. முன்னாடி என்னன்னா நீர் கடுப்பு, உடம்பு ஹீட் ஆகி நீர் கடுப்பு வந்து உயிரை வாழுச்சு. அடுத்து பைல்ஸ் வந்து அது ஒரு 2 மாசம் பாடா படுத்துருந்துச்சு. இப்போ உடம்பு இப்பதான் நல்லா இருக்கு. பைல்ஸ் பிரச்சனைக்கு வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே நான் போகாம சரி பண்ணிட்டேன். ரெண்டு தடவை மெடிக்கல்ல வந்து மாத்திரை வாங்கி போட்டேன். அப்பயும் வந்து சரி ஆகலை. மாத்திரை வாங்கி போட்டு பிரயோஜனம் இல்லாம நான் நாட்டு வைத்தியம் தான் சாப்பிட்டேன். கிளியர் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை. அது எப்படி நான் கிளியர் பண்ணேன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோ தனியா போடுறேன். என் சின்ன பையன் சொல்றான், எம்மா உனக்கு மட்டும் கையில அடிபடல, எங்களுக்கு தான் கையில எல்லாம் கிழிஞ்சிருச்சு. நீ உன் கொலுசு இருக்கு பாரு, காலை பிடிச்சி தூக்கணுங்கிற உன் கொலுசு வந்து எங்களை கிழிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிறான். காமெடியா பேசுது. ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.